அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து தொழுகையின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து நம்ம ஹதீஸ் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதோடைய பார்ட் 2 ஆஃப் ஹதீஸ் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் இருந்து தொழுகையின் சிறப்புகள். தொழுகையின் சிறப்புகள் ஹதீஸ் 2. பாவங்களை போக்கும் தொழுகை. ஹல்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலத்தில் ஒரு நாள் வெளியில் சென்றார்கள். மரங்களிலிருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டிருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தின் கிளை ஒன்றை தங்கள் கரத்தால் பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து மேலும் இலைகள் உதிர்ந்தன. அப்போது நபி அவர்கள் யா அபூதர் என்று கூப்பிட்டார்கள். லப்பைக், இதோ இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என நான் கூறினேன். அப்போது அவர்கள், ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்வுக்காக இக்லாசுடன் தொழுவாரானால் இம்மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல் அவருடைய பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என அருளினார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸோட ஹெட்டிங் வந்து பாவங்களை போக்கும் தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஹதீஸ் வந்து அது ஒரு சம்பவம் மாதிரி சொல்கிறாங்க. ஹல்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு குளிர்காலத்தில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வெளியில் வந்து செல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு மரத்துலேருந்து இலை, லீவ்ஸ், இலை வந்து உதிர்ந்து கொண்டுட்டே இருந்துச்சு. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து ஒரு மரத்தோட கிளை வந்து பிரான்ச்சஸ், கிளைனா பிரான்ச்சஸ் தானே, அது வந்து அவங்க கரத்தால்னா கையால், அவங்க கையால் பிடித்து அசைச்சிட்டே இருந்தாங்களாமா. அப்போ வந்து அதுலேருந்து மேலும் வந்து இலைகள் வந்து கொட்டுச்சான், லீவ்ஸ் வந்து கொட்டுச்சான். அப்போது வந்து நபி அவங்க வந்து ஹல்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கூப்பிட்டாங்களாம். அவங்க வந்து லப்பைக், இதோ இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூறினேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ வந்து அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முஸ்லிமான அடியான் வந்து அல்லாஹ்வுக்காக இக்லாசுடனா மன தூய்மை, இக்லாஸ்னா மன தூய்மை, மன தூய்மையோடு வந்து யார் வந்து தொழுவுறாங்களோ அவங்க இம்மரத்தில் இருக்க இலைகள் மாதிரி இந்த மரத்தில் இருக்க இலைகள் வந்து உதிர்வது போல் அவங்களோட பாவங்களும் உதிர்ந்து விடுகின்றன. சுபஹானல்லாஹ் அப்படின்னு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்களாம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வந்து. அந்த சம்பவத்தை வந்து அவங்க வந்து ஹதீஸாக இங்கே சொல்லியிருக்காங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஹதீஸாக சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஹதீஸாக இருக்குது பாருங்களேன். நம்ம வந்து அல்லாஹ்வுக்காக இக்லாஸோட மன தூய்மையோடு வந்து, இக்லாஸ் அப்படின்னா மன தூய்மையோடு வந்து யாரை வந்து தொழுவுறாங்களோ அவங்க பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அதிகமாக தொழுவக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஃபர்லு மட்டும் நம்ம தொழுவுறோன்னா நஃபீல்களும் அதிகமாக தொழுவக்கூடியவங்களாக்கணும், சுன்னத்துகளும் அதிகமாக தொழுவக்கூடியவங்களாக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக்கணும். நான் இதுக்கு வந்து விளக்கம் படிக்கிறேன். விளக்கம்: குளிர்காலத்தில் மரத்தில் இருந்து இலைகள் உதிர்கின்றன. சில மரங்கள் ஓர் இலை கூட மிஞ்சுவதில்லை. இவ்வாறே இக்லாசுடன் தொழுவதன் காரணத்தால் ஒரு பாவம் கூட இல்லாத அளவுக்கு அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருத்தாகும். ஆனால் தொழுகை மற்றும் உள்ள வணக்கங்கள் மூலமாக சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும், பெரும் பாவங்கள் தௌபா செய்யாமல் மன்னிக்கப்படுவதில்லை என்று குர்ஆன் ஹதீஸுகளுடைய ஆதாரங்களை வைத்து ஆலிம்கள் கூறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே தொழுவதுடன் தௌபா இஸ்திக்ஃபார் செய்வதையும் அவசியம் கடைப்பிடித்து வர வேண்டும், மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் தஆலா தன் அருளினால் ஒருவரின் பெரும் பாவங்களை தௌபா இல்லாமல் தொழுகையின் மூலமே மன்னித்து விட்டால் அது வேறு விஷயமாகும். இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து தொழுவுறது இப்போ வந்து தொழுகை மூலமாக வந்து சிறு பாவங்கள் மட்டும் தான் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பாவம்லாம் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து தௌபா இஸ்திக்ஃபார் செஞ்சால் தான் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து இந்த தொழுகையின் மூலமாகவே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த பாயிண்டில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். சில பேருக்கு வந்து தொழுகையின் மூலமாகவே வந்து சில பேருக்கு வந்து அல்லாஹ் வந்து மன்னிச்சிருவான் அவங்களோட பாவத்தை, அது வந்து வேறு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்ம தொழுவும் செய்யணும். இதில் வந்து என்ன புரியுது அப்படின்னா, நம்ம தொழுகவும் செய்யணும், அதே மாதிரி நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பும் அல்லாஹ் கிட்ட கேட்கணும். தனியாக துவாவின் மூலமாக நம்ம பாவ மன்னிப்பு கேட்கலாம், இஸ்திக்ஃபார் நிறைய செய்யலாம். இஸ்திக்ஃபார்னால் பாவ மன்னிப்பு தான், இஸ்திக்ஃபார்னாலும் பாவ மன்னிப்பு தான், தௌபாவுனாலும் பாவ மன்னிப்பு தான். நல்லா இஸ்திக்ஃபார் செய்யணும், தௌபா செய்யணும்.
நம்ம தொழுவும் செய்யணும், அல்லாஹ் கிட்ட அதிகமாக பாவ மன்னிப்பும் கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். பெரிய பெரும் பாவம் செய்யாமல் நம்மளை வந்து நம்ம தடுத்து கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது அதிகமாக தொழுவக்கூடியவங்களா நம்ம மாறணும் இன்ஷா அல்லாஹ். நிறைய நிறைய தொழுவுங்க. வக்து அது தொழுகையை வந்து அதனுடைய நேரத்தில் தொழுவுங்க இன்ஷா அல்லாஹ். நம்மளும் தொழுவக்கூடியவங்களாக்கணும். கலா செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு தொழுகை கலா செய்யாமல் நம்ம பார்த்துக்க கூடியவங்களாக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம அதிக அதிகமாக பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக்கணும். நம்ம வந்து இந்த இம்மைக்காகவும் துவா கேட்காம மறுமைக்காகவும் துவா செய்யக்கூடியவங்களாக்கணும் இன்ஷா அல்லாஹ். மற்றவங்களுக்கும் துவா செய்யக்கூடியவங்களாக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எனக்காகவும் துவா செய்யுங்க, நான் உங்களுக்காகவும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.